நில நிர்வாகத்திற்கு அடிப்படை கிராமம். நில நிர்வாகத்திற்கு அடிப்படை கிராமம். கிராமம்தான் நில நிர்வாகம். கிராமம்தான் ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேக்டரி, விவசாய உற்பத்தி தொழிற்சாலை. கிராம மக்கள் தான் அந்த ஃபேக்டரியில் வேலை செய்கிறவர்கள். அவ கிராமங்களை உருவாக்குவது என்பது உற்பத்தி ஃபேக்டரிகளை உருவாக்குவது தான். அதை திட்டமிட்டு செய்தார்கள். அதை திட்டமிட்டு செய்தார்கள். ஒரு கிராமம் என்று சொன்னால் அக்பர் வருவதற்கு முன்பும் அக்பருக்கு பிறகும் வெள்ளைக்காரன் வந்த பிறகும் இன்னைக்கு இருக்கிற அனைத்து வருவாய் ரெவன்யூ நிர்வாகம் கட்டுமானங்கள் ஆட்சி கட்டுமானங்கள் அனைத்துமே அடி செங்கல் கிராமம். செங்கல் கிராமம். மேல எவ்வளவு பெரிய கட்டுமானமா இருந்தாலும் அது கிராமங்கள் மேல் தான் கட்டப்பட்டிருக்கு. எல்லா நிர்வாகமும் வில்லேஜ் மேலதான் கட்டப்பட்டிருக்கு. இந்த வில்லேஜை அவர்கள் உருவாக்குவதற்கான நோக்கம், வில்லேஜை அவர்கள் எதற்காக உருவாக்கினார்கள்? ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்பே நான் சொல்றேன், எல்லா அரசர்களும் என்னன்னா ஒரு வில்லேஜை வில்லேஜுக்கு ஒருத்தரை தலைவராக போட்டுவிட்டால், அவர்களை பரம்பரையாக ஆக்கிவிட்டால், அந்த வில்லேஜை நடத்துறதுக்கு வருஷா வருஷம் டிகிரி சர்டிபிகேட் படிச்சு டிப்ளமோ கொடுத்து தலைவராக்க தேவையில்லை. ஒரு தலைவர்னு ஒருத்தரை போட்டீங்க இன்சார்ஜ் தலைவர்னு போட்டதுக்கு அப்புறம் அந்த தலைவர் பை பர்த்து நீ உன் புள்ள தலைவர், நீ உன் புள்ள தலைவர்னு சொல்லிட்டா அவன் அவங்க அப்பா வேலையை அவங்க சொல்லி கொடுத்துருவான், அவங்க வேலையை அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ நான் நாட்டு தலைவர் கிராமத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை, அந்த கிராமத்துல அவர் பார்த்துக்குவார். இல்லாட்டி இப்ப என்ன பண்ணணும், கிராமம் படிச்சு படிச்சு ஆள் தேர்வு எழுதி தேர்வு எழுதி கொண்டு வந்து உட்கார வைக்கணும். காவல், கிராம காவல் பார்க்கணும், காவல்காரங்க பார்க்கணும். இப்போ போலீஸ் ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்து வெளி ஸ்டேட்ல ஒரு பத்து ஒரு மாசம் ஆறு மாசம் தங்கி ஃபண்டிங் பண்ணி உங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களை போலீஸ் காவலாக அனுப்புறதை விட அங்கேயே இந்த குடும்பம் தான் காவல் குடும்பம், அவங்களே இதை பார்த்துக்கிட்டோம். பை பர்த்து நீயே இருந்துக்கோ, நீ உன் பிள்ளைக்கு அதை ஆட்டோமேட்டிக்கா சொல்லி கொடுத்துரு. ட்ரைனிங் ஃபீஸ் கம்மி, என்னது கோச்சிங் கம்மி, நீ பண்ணிக்கிட்டே போ. பை பர்த்து நீ காவல் காத்துரு. இந்த பாரு, நீ வந்து லேண்ட் ஹோல்டர், நீ வேளாளர், நீ லேண்ட் ஹோல்டர், நீ நிலத்தை மேற்பார்வை செய், நிலத்தை பாரு, பராமரி, நீர்ப்பாசனத்தை கவனி.